தேன் இன்னும் காலேஜ்லேருந்து வீட்டுக்கு வரலப்பா. காலையிலே உடம்பு சரியில்லை, ஒரு மாதிரி இருக்குமான்னா நான் தான் வலுக்கட்டாயமா அமுச்சு வச்சேன்.
ஃபோன் பண்ணி பாருமா.
ஃபோன் பண்ணேனே, ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறாப்பா.
ஸ்பெஷல் கிளாஸ் தான் போயிருப்பா.
இல்லப்பா, கிளாஸ் இருந்தா என்கிட்ட சொல்லிட்டு போயிருப்பாளே. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு முருகேசு, கொஞ்சம் பாரு.
சரி பார்க்குறேன்.
ஏப்பா முருகேசா, கடையில் திங்கிற மாதிரி 4-5 ஐட்டம்ஸ் வாங்கி வைப்பா.
திங்கிறது என்ன?
ஸ்நாக்ஸ்.
ம்.
அப்போ தான் கடை டெவலப் ஆகும். டேய், எவன்டா நமக்கு தெரியாமல் நம்ம ஏரியாவில் ரன்னிங் ரேஸ் வைக்கிறது?
டேய், அந்த சொட்டையை பிடி.
கபடி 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 பண்ற? இந்த அப்படி
அங்க கிரவுண்ட்ல ஒரு பொண்ணு தூக்கல தொங்குதா.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்களா வேலையில? இவங்களோட பெரிய தொல்லையா போச்சுடா.
டேய் உட்காரு,
எடு வண்டியை. இப்படி நமக்கு உட்கார செட் ஆகாது. போ போ போ.
பெத்தவங்களையே குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க? எப்போ அவங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்க முடியுமா? ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்புன்னு மேயுதுங்க, கடைசியில் கர்ப்பமாயிட்டு இப்படி தொங்குதுங்க.
இந்த பொண்ணு எனக்கு நல்லா தெரியும்ண்ணா. இது மேரி டீச்சர் பொண்ணு ஜெஸ்மின்.
ஏய் அண்ணே. ஹலோ அண்ணா, ஃபோன் சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆயிடுச்சு.
தேனு, எங்கம்மா போன?
இப்போதான் மல்லிகா வீட்டுக்கு வந்து ஃபோன் சார்ஜ் போட்டு ஆன் பண்ணேன்.
சரிம்மா, வீட்டுக்கு போ, அம்மா தேடுறாங்க.
சரிண்ணா.
டேய், என்ன செல்லம் கொடுக்குறியா? இனிமேல் எங்கே போனாலும் சொல்லிட்டு போக சொல்கிறா.
சார்,
மூர்த்தி வந்திருக்கான்.
வரான் പറ.
சரி.
நமஸ்காரம் சார்.
ആ വാടോ, ഇരിക്കി. സുഖമാണോ മൂർത്തി?
நல்லா இருக்கேன் சார். பாய் உங்களை பார்த்துட்டு வர சொன்னார். நம்மள ஆளானே சார். தேன்மொழி இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு புரோக்கர் சொன்னார். பாய் உங்ககிட்ட எல்லா மேட்டரையும் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். கொஞ்சம்
கால் பண்ணாரு. இந்த ஆள் பார்ல போய் தண்ணி போட்டுட்டு லுங்கி எல்லாம் அவுத்து கட்டி தகராறு பண்ணியிருக்காரு. சக்கரையா, அயாளை திறந்து விடு. தலைவேதனை கேஸா. அவுத்து போட்டு ஆடுனதெல்லாம் உன் வீட்டில் வச்சுக்கோ, புரியுதா? மூர்த்தி, கூட்டிட்டு போ.
Thank you sir. ஏங்க சீக்கிரம் வீட்டுக்கு போங்க.
பொண்ணு பார்க்க வராங்களா?
மறுபடியும் ஏங்க இப்படி? முருகேசன் இப்படி கஷ்டப்பட்டு ஊர் ஊரா அலைஞ்சு ஒரு நல்ல மாப்பிள்ளையை கொண்டு வந்தால் அதை கெடுத்து விட்டுறீங்க. ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, இது உங்கள் ஃபேமிலிக்கு தான் அசிங்கம்.
ஸ்டேஷன்லேருந்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. முருகேசன் தான் ஃபோன் எடுத்திருக்கான். என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? அந்த ஆளை 4 நாள் உள்ளே வைங்க, வெளியே விடாதீங்கன்னு சொல்லியிருக்கான். சொல்லலாமா அப்படி? ഞാൻ குடிகாரன் தான், என்னால் அவனை பெத்த தகப்பன் இல்லையா? நீங்கள் யாரு பெத்த பிள்ளையோ ரத்தம் வந்த மாதிரி ஓடி வந்து காப்பாற்றிருக்கீங்க.
என்ன மாதிரி அனாதைங்களுக்கு தாங்க குடும்பத்தோட அருமை தெரியும். அவங்கள திட்டாதீங்க.
இல்லை தம்பி, என் குடும்பத்தில் யாரும் என்ன மதிக்கிறது இல்லை.
அப்படிலாம் இல்லைங்க.
அந்த வேதனையில தான் குடிச்சு குடிச்சு சாகுறேன்.
யாருக்கு தான் இல்லை பிரச்சனை, எல்லாம் சரியாயிடுங்க.
உங்களை மாதிரி ஒரு பொறுப்பான பையன் என் குடும்பத்துக்கு மாப்பிள்ளையா வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். என் பொண்ணுக்கு நான் தானே மாப்பிள்ளை பார்க்கணும். என் மகளை பார்த்துருக்கீங்களா? சொல்லுங்க, பார்த்துருக்கீங்களா இல்லையா?
இப்போ எதுக்குங்க அதெல்லாம்? நேரம் ஆகுது, முதல்ல நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க. டேய், இவரை கொண்டு போய் வீட்டில் விட்டு வாடா.
ஆ ஆ போவோம் போவோம்.
வேண்டாம் தம்பி, ഞാനേ ഇതിനു മുമ്പേ உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்தாச்சு. ഞാൻ நடந்து போய்க்கிறேன்.
சரி ஏங்க, ஒரு நிமிஷம் வச்சுக்கோங்க. ஏங்க பரவாயில்லைங்க, அழாதீங்க.
உங்களுக்கு நல்லா இருக்கணும் தம்பி.
என்னாச்சு மச்சான்?
ஒன்றும் இல்லைடா, எல்லாம் நல்லதுக்கு தான். கடவுள் நம்ம பக்கம். வா போகலாம்.